அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. இந்த வீடியோ பகுதியில் நம்முடைய ariyanai சார்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்முடைய ariyanai சார்பாக தாலுக் எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற பெண்களுக்கு இலவச ஆஃப்லைன் கிளாஸஸ் நேரடி வகுப்புக்கான விவரம் பற்றி தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக தாலுக் எஸ்ஐ pc ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வகுப்புகள் பெண்களுக்கான இலவச வகுப்புகள் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து. ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நியூ பேட்ச் வந்து அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஃப்ரீயாக ஃபிசிக்கல் நம்ம கொடுக்குறோம். நம்ம அகாடமி பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற கிரவுண்டில் அதிலே உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. லாங் ஜம்ப், பால் த்ரோ பண்ணுறது, so four hundred, two hundred, hundred எல்லாமே இருக்குது. அதே போல் daily classes, notes, books, test question paper, exam pass பண்ண பிறகு ஃபிசிக்கல், அதுக்கப்புறம் இன்டர்வியூ ஃபுல்லாகவே நம்ம வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். ஸோ ஹாஸ்டல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். டே ஸ்காலராக நீங்கள் வந்து யார் வேணாலும் வந்துருப்போம், அட்டன் பண்ணலாம். கிளாஸஸ் வந்து ப்ராப்பராக அட்டன் பண்ணலாம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாவட்டத்தில் இருக்க நீங்கள் டே ஸ்காலராக வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு எந்தவித கட்டணமும் கிடையாது. ஸோ ஒரு ரூபாவோட கட்டணம் கிடையாது. கொஷின் பேப்பர் கூட அமௌண்ட் கிடையாது. ஓகேவா? ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு free. Physical full and full free உங்களுக்கு. அதே போல் அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் வர்றீங்க, வெளியூர்லேருந்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா நம்ம அகாடமி பக்கத்தில் அமைந்திருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்டல் நிறையா இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணி நீங்கள் வந்து கிளாஸ் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம பயிற்சி முறைகள் பார்த்தோம் அப்படின்னா டெய்லியும் six forty to eight o'clock வந்து ஃபிசிக்கல். ஓகேவா? அதில் வந்து உங்களுக்கு வந்து லாங் ஜம்ப் தாண்டதுக்கு ப்ராக்டிஸு, அடுத்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடு, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா hundred, two hundred ball throw பண்ணுறதுக்கு ஒர்க் அவுட்ஸு, ரன்னிங்கு, அந்த பயிற்சி உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் கிளாஸ் நடைபெறும். ஸோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் வைஸ் உங்களுக்கு கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த ஷெடியூல் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மற்ற அடுத்த நாள் வந்து கிளாஸ் டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஸ்டடி ஹவர்ஸு, லஞ்ச் பிரேக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி டே ஷீட் மாதிரி உங்களுக்கு டார்கெட் கொடுத்துருவோம். முக்கியமான டாபிக் உங்களுக்கு முதல் நாள் பிடிஎஃப் ஷேர் பண்ணிவிடுவோம். அந்த பிடிஎஃப் நீங்கள் படிச்சுட்டு வர மாதிரி இருக்கும். அதில் டெஸ்ட் வைப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஷெடியூல், ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ள ஷெடியூல் ஒன்று கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் வைஸும் உங்களுக்கு கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவோம். அதுவும் ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் வரும். இது வந்து நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த முறை நீங்கள் வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ எனக்கு பாயிண்ட் ஃபைவ்ல போகுது, ஒரு மார்க்கில் போகுது, ஃபிசிக்கல் என்னால் பண்ண முடியல. ஸோ நல்லா தெரிஞ்சிங்க, ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கும் கட் ஆஃப் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. நூற்றி பதினஞ்சு ப்ளஸ் கொஸ்டின் அடித்தா மட்டும்தான் இந்த முறை உங்களுக்கு வந்து ரிட்டனில் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஸோ ரிட்டனில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபிசிக்கலும் கட் ஆஃப் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேக்கன்சியும் பார்த்தீங்க அப்படின்னா மென்னுக்கூட உமன்ஸுக்கு வந்து கம்மியாக தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வார்டு கோட்டா போய்டும், பிஎஸ்டியும் போய்டும், ஸ்போர்ட்ஸ் போய்டும். அப்போ ஜென்ரலாக நீங்கள் காம்படிட்டிவ் பண்ணுற நீங்கள் நல்லா மார்க் எடுத்தாகும். ஸோ அதே போல் வெளியூர் அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்களை மட்டும் ஹாஸ்டல் வந்து உங்களுக்கு என்ன ஹாஸ்டல் கட்டணம் மட்டும் நீங்கள் செலுத்திடணும். நம்மளுக்கு நம்ம ஹாஸ்டல் கிடையாது, ப்ரைவேட் ஹாஸ்டல் தான். அகாடமி பக்கத்துலேயே இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். எஸ்ஐ ஆகணும் அப்படிங்கிற வெறியோடு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. உங்கள் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபிசிக்கல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எஸ்ஐ ஆகணும் அப்படின்னா இப்போலேருந்து பயிற்சி எடுக்கணும். ஒரு சிக்ஸ் மந்த் உங்களுக்கு டைம் வேணும் கண்டிப்பாக. தான் போட்டுருக்கேன். இதுதான் சரியான நேரம், நல்ல வாய்ப்பு, கடுமையான போட்டி. இந்த கடுமையான போட்டியில் நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக காம்படிட் பண்ண முடியும். ஒரு த்ரீ மந்த்ஸில் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்போல்லாம் நீங்கள் வந்து மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஸோ உங்களுக்கு மேலும் விவரங்கள் வேணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.